என்ன வேணுமா இல்லை இதே பதினொன்று பேருக்கு தாங்க சும்மா ஒரு ஜென்ரலாக போடுங்க. நல்லா இல்லை.
தேவி நம மகாதேவி நம தீபம் தர்சயாமி. மகாதேவி நம தீபம் தர்சயாமி. தீபார்த்தமாயாமி. புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீமத்வாதபுரேஸ்வரம் பவகரம் மோகத்தபிஷேதகம் வித்யாவந்தமனந்த ஷட்குணநிதிம் ஸ்ரீநந்திகேசாம்சகம் வேதாந்தார்த்த சிவாகமக்யமதுலம் வாகீசபக்தஸ்துதம் சைவஸ்தாபன ஷட்குரும் மம குரும் மாணிக்யவாஜம் பஜே. கொங்கு திருநாட்டில் கோவில் கொண்ட மாணிக்கம் மங்களங்கள் சீதனமாய் வழங்குகின்ற மாதரசி திங்கள் பிறை சூடும் திருநீலிகண்டியம்மன் எங்கள் குல முதல்வி இணையடி போற்றுகின்றோம். அனைவருக்கும் வணக்கம். பிரபுநாத சிவாச்சாரியார், திருக்கோயில் அர்ச்சகர் ராமநாத சிவாச்சாரியார். நமது ஆலயத்திலே கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் முதலிபாளையம் என்னும் கிராமத்தில் அமைந்து அம்பாள் அருள்பாலித்து கொண்டிருக்காள். அம்பாளோட திருநாமம் திருநீலிகண்டியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொங்கலூர் அம்பிகை என்று சொல்லக்கூடிய திருநீலிகண்டியம்மன்.
இந்த அம்மன் வந்து ஏறக்குறைய ஒரு இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பீடமாக கருதப்படுகிறது. இது மூலாலய பீடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இடம் பார்த்தோம் அப்படின்னா பல்லடம் காங்கேயத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய பொங்கலூர் அப்படிங்கிற ஸ்தலம்தான் இதுக்கு தல பீடமாய் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இடம். அங்கிருந்து பிடிமண் எடுத்து கொண்டு வந்து நமது பொன்னர் குல மக்கள் குலதெய்வமாக இருக்கக்கூடிய அம்பாள் அந்த பிடிமண் கொண்டு வந்து வந்து முன்னோர்கள் காலத்திலிருந்து இங்கேயே வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்து ஆலய திருப்பணிகள் நடைபெறாமல் ரொம்பவும் பழைய ஆலயமாக இங்கிருந்து அருள்பாலித்து வந்திருந்தார். இப்பொழுது கூனம்பட்டி கல்யாணபுரி ஆதீனம் ஐம்பத்தேழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ ராஜ சரவண மாணிக்க வாசக சுவாமிகளின் குருவருளோடும் அம்பாளோட திருவருளோடும் சென்ற ஆண்டு ஐப்பசி மாதம் நமது திருக்கோயிலானது ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த திருப்பணியோட ஆரம்பத்தை நோக்கி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ரொம்ப அம்பாள்கிட்ட பிராயச்சித்தம் பண்ணி உத்தரவு கேட்டு குருமகா சன்னிதானத்தோட அருளாசியின் வண்ணம் ஆரம்பிக்கப்பட்டது. பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் இருக்க மாதிரியே பொருளாதார சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொதா வேலையாக பண்ணலாமா, சொத கட்டடமாக பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்து கணிப்புகள்லாம் இருந்தது. ஆனால் அது அம்பாளோட அனுகிரகமும் குருவோட திருவருளும் சேர்ந்து ரொம்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய சிறப்போட கல் கோயிலாக அமைஞ்சிருக்கு. நம்ம கோயில் பார்த்தீங்கன்னா தெரியும், அஸ்திவாரத்திலிருந்து மேலே கலசம் வரைக்கும் கருங்கல்லான கோயில். ஏன்னா நம்ம முதலிபாளையம் கிராமத்துக்குள்ளேயே பார்த்தோம் அப்படின்னா பழங்கோயிலெல்லாம் ரெண்டு மூணு கோயில் இருக்குது. அந்த கோவில்களே வந்து சொதாவெளின்னு சொல்லக்கூடிய சிமெண்ட் கல்லுனால் ஆகப்பட்ட கோயில். ஆனால் முழுக்க முழுக்க நமது அம்பாள் திருக்கோயிலானது கருங்கல்லாலையாலையும் ஆயிருக்கு. இந்த கும்பாபிஷேகம் நிறைவு முடிந்து இப்போ ஒரு வருட காலத்தை நோக்கி நமது அம்பாள் பயணித்து கொண்டு வந்து வந்திருக்கார். மென்மேலும் சிறப்பான பூஜைகளும் அமாவாசையாகட்டும், பௌர்ணமி பூஜைகளாகட்டும், நித்திய பூஜைகளாகட்டும், எல்லா பூஜைகளும் ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம பொன்னர் குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய குல மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு எவ்வித குறையும் இல்லாமல் அம்பாளுக்கு ரொம்ப அருமையாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அம்பாள் வந்து இங்கே உட்கார்ந்த இடத்த நேரத்தில் எல்லா காரியங்களும் அவங்களுக்கெல்லாம் ஜெயமாகி ஊர் க்ஷேமத்தோட நல்லபடியாக இந்த முதல் ஆண்டு நோக்கி அம்பாள் வந்துட்டுருக்கா. இதில் வந்து ரொம்ப விசேஷமான இன்னொன்று என்னென்னு கேட்டோம் அப்படின்னா, அம்பாள் திருநாமம் வந்து திருநீலிகண்டி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பிரதோஷ மகிமை நம்ம அந்த கதை கேட்டிருந்தால் எல்லாம் தெரியும். அந்த கதை புராணத்து பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சுவாமி வந்து அமிர்தத்தை கடையும் போது அமிர்தத்தில் ஆழகால விஷம் கலந்துருது. அந்த ஆழகால விஷத்தை சுவாமி அருந்திடுறார். ஏன்னா உயிரினங்களுக்கு எந்த பாதிப்பும் ஆகக்கூடாது, தேவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஆகக்கூடாதுங்கிறனால இது ரெண்டில் எதானாலும் பரவாயில்ல, நம்ம சுவாமிக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு அம்பாள் ஓடி வந்து சுவாமியோட திரு கழுத்தை அமர்த்தி இறுக்கி அணைச்சிட்றாங்க. அணைச்சதுனால சுவாமியோட உள் உயிர்னு சொல்லக்கூடிய உடம்புக்குள்ளேயும் போகல, வெளியில் இருக்கக்கூடிய தேவர்களை காப்பாற்றுறதுனால வெளியிலையும் வரல. அந்த ஆழகால விஷமானது அம்பாள் பராசக்தி பிடிச்சதுனால இந்த கண்டத்திலேயே நின்று தான். அதனால தான் பார்த்தோம்னா நம்ம எல்லாரும் கண்ட ருத்ராட்சம் அப்படின்னு நம்ம சிவாச்சாரியர்லாம் போடுவோம். இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம பெரியவங்கெல்லாம் விபூதி சந்தனங்கும் வச்சோன்னையும் இந்த கழுத்துக்கு சந்தனங்கும் வைக்கிறது. அது என்ன பழக்கம் அப்படின்னா திருநீலகண்டி அம்மன் அப்படின்னு அம்பாளோட முழு சக்தியும் கொடுத்து அந்த இடத்துல இறுக்கி அணைச்சி பிடிச்சதுனால அந்த கண்டத்திலேயே அந்த விஷத்தன்மையானது நின்றுடுதான். அந்த விஷத்தன்மை நின்ன இடம்தான் நிறுத்தினதுனால தான் அம்பாள் வந்து திரு நீலிகண்டி அம்மன் அப்படிங்கிற புராணமும் நமது குருமகா சன்னிதானம் அவர்கள் சொன்ன விளக்கத்தோடு ஆரம்பித்து அந்த தாத்பரியத்திலேயே நம்ம சுவாமிக்கு திருநீலிகண்டி அம்மன் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷமான தெய்வம் அம்பாள் வந்து அஷ்டா தசபுஜம்னு சொல்லக்கூடிய எட்டு கரங்கள்னால அருள் பாலிக்கிறார். அம்பாள் வந்து பார்த்தோம்னா சூளத்தோட கீழே பாதத்தில் வந்தால் அரக்கனை வச வதம் பண்ணக்கூடியது போல், சுவாமியோட திருமுகத்தில் பார்த்தா கோரப்பல்லுன்னு சொல்லக்கூடிய கெட்டதெல்லாம் அழிச்சு நல்லவையிலே கொடுக்கறதுக்காக கோரப்பல்லுடன் விகாரமான லட்சணமான வேண்டுவோருக்கு வேண்டு வரம் தந்து அனைவருக்கும் உள்ள கஷ்ட நஷ்டங்களையும் வேரோடு அறுத்து வேண்டியவருக்கு வேண்டும் வரம் தந்தருளும் வல்லமை படைத்து நம்மளுக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த அம்பாளானது
இந்த லட்சார்ச்சனை பற்றி
நம்ம
முடிச்சுட்டு சொல்லுவார், முடிச்சுட்டு
இப்போ ஒரு வருட காலமாகி இந்த பூஜையெல்லாம் சிறப்பாக நடந்துட்டு வருது.
ஒவ்வொரு ஆடி மாதம்
இப்போ வரக்கூடிய ஆடி மாதம் மூணாம் நாள், அதாவது வர பத்தொம்போது தேதி அந்த அன்னைக்கு காலையில் பார்த்தோம் அப்படின்னா விசேஷமான ஏகதின லட்சார்ச்சனை அப்படின்று சொல்லக்கூடிய ஒரு நாள் லட்சார்ச்சனை பூஜையாக அஸ்திர ஹோமங்களுடன் மிக சிறப்பான முறையில் பூஜைகள் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
காலையில்
இதில் வந்து நம்ம கூனம்பட்டி ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஐம்பத்தி ஏழாவது பீடம் ஸ்ரீ ஸ்ரீ ராஜ சரவணமாணிக்கவாசகர் சுவாமிகளின் அருளார்ந்த தலைமையின் வண்ணம் அவரோட வாக்குக்கிணங்க காலையில் சரியாக ஆறு மணி அளவில் இந்த அஸ்திர ஹோமங்களும் விநாயகர் வழிபாடுடன் அந்த பூஜையெல்லாம் துவங்கி மாலை ஐந்து மணிக்குள் அந்த லட்சார்ச்சனை பூஜையானது நிறைவுற்று ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் திருவிளக்கு பூஜை என்று சொல்லக்கூடிய விளக்கு பூஜையும், அதைத் தொடர்ந்து அம்பாளுக்கு லட்சார்ச்சனை பத்திர புஷ்பத்தை சுவாமிக்கு சாத்தி நமது கூனம்பட்டி ஆதீன சுவாமிகளின் அருளாசையும் நடைபெற்று அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் அனைத்து மக்களும் ஜீவராசிகளும் எவ்வித குறையுமின்றி சகல சௌபாகியத்தோடு பதினாறு செல்வங்களும் பெற்று வளமோடு வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து சோடச உபச்சார தீபாராதனையுடன் வருகின்ற வெள்ளிக்கிழமை தினம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற உள்ளது. மேலும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளும் அனைவருக்கும் எந்த ஒரு காரண காரியங்கள் தங்கு தடைகள் எது இருந்தாலும் அந்த காரண காரியங்கள் எல்லாம் பரிபூர்ணமான ஜெயம் கொள்ளுங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. இது வந்து முன்னோர்கள் வழிபட்டு கொண்டு வந்திருந்த இடம். குருவோட அனுகிரகத்தினாலும் ரொம்ப மிக சிறப்பாக சிறப்பான அருமையான முறையில் இப்போ நல்லபடியாக பண்ணியிருக்கோம். மென்மேலும் வளரணும், எல்லா மக்களும் இங்கே வரணும், யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் சகல சௌபாகியத்தோடு நீடோடி வாழணும்னு சொல்லி நமது திருநீலகண்டி அம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு இதை வழி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஊர் மக்களாகட்டும், முன் நின்று நடத்தக்கூடிய பொன்னர்குல மக்களாகட்டும், யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் சகல சௌபாகியத்தோடு குருவோட ஆசையோடும் அம்பாளோட திருவருளோடும் நீண்டா புகழ் பெற்று நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி இந்த வாயின் மூலியமாக நமது காணொளி மூலியமாக கேட்டுக்கொள்கிறோம். மென்மேலும் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அனைவரும் நமது திருக்கோவில் முதலிபாளையம், கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் முதலிபாளையத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வந்து குடி முடிந்த அளவு சீக்கிரமாக வந்து இந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறது தான் நம்ம வேண்டுகோளாக இருக்குது. சுவாமி வந்து பிரார்த்தனை செய்தாவே போதும், வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் பரிபூர்ணமாக தந்திருக்கிறார். ஏன்னா நம்ம கும்பாபிஷேக காலத்திலிருந்து இப்போ ஒரு வருஷத்தை நோக்கி வந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு வருஷ காலத்திலேயே பல பல அற்புதங்கள், பல பல நல்ல நிகழ்ச்சிகள், சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நிறையா நடந்திருக்கு. அந்த மாதிரி எல்லா மக்களும் இங்கே வந்து இருந்து இந்த அம்பாளை தரிசனம் செய்து வாழ்வில் இகபர சௌபாகியங்களை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.